இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். லூக்கா சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 27 28. Luke 11 chapter 37 and 38. அவர் இவைகளெல்லாம் சொல்லுகையில் ஜனக்கூட்டத்திலிருந்த ஒரு ஸ்திரீ அவரை நோக்கி, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பாலுண்ட முலைகளும் பாக்கியவான்கள் என்று சத்தமிட்டு சொன்னாள். அதற்கு கர்த்தர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையின்படி கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று சொன்னார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆண்டவர் நல்ல உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிறார். விசேஷித்த காரியங்களை ஜனங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். ஜனங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், என்ன சம்பவிக்கும், இதையெல்லாம் கூர்மையாக கர்த்தர் திரளான ஜன கூட்டத்திற்கு அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவன் நம்மோடு பேசுவது போல் அன்றைக்கு மணிக்கணக்காக ஆயிரம் ஆயிரம் ஜனங்களுக்கு அவர் உட்கார்ந்து உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரத்தில் உள்ள உபதேசங்களை பார்க்கும்போது அது ஒரு விசேஷித்த உபதேசங்களாய் காணப்படுகிறது. அந்த உபதேசங்களை அவர் விசேஷித்த விதத்திலே ஜனங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிற வேளையிலே அந்த ஜன கூட்டத்திலே இருக்கிற ஒரு சகோதரி எழும்பி அப்படியே சத்தமிட்டு சொல்லுகிறார், இதோ உம்மை சுமந்த கர்ப்பங்களும் பாக்கியவான்கள். ஆண்டவரை சுமந்தார் பரிசுத்தாவியினாலே மரியாள் சுமந்தாள். யார் அவருக்கு பால் கொடுத்து வளர்த்தது? மரியாள். அந்த சத்தமிட்டு சொல்லுகிறாள். அந்த உபதேசத்தை கேட்கும் போது, ஐயோ அவள் எவ்வளவு பெரிய பாக்கியவதி, மரியாள் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியவதி, அவள் உன்னை சுமந்தாளே, உனக்கு பால் கொடுத்தாளே, அவள் விசேஷித்த உன்னை சுமந்த கர்ப்பம், உனக்கு முளையிலே பால் கொடுத்த அந்த ஸ்திரீ எவ்வளவு பாக்கியவதி, எவ்வளவு பாக்கியவதி, இத்தனை அருமையான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறாளே, இவ்வளவு அழகாய் தீர்க்கமாய் வார்த்தைகளை சொல்லி ஜனங்கள் உள்ளங்களை மாற்றக்கூடிய ஒரு விசேஷித்த பரலோக பிரஜைகளாய் அவர்களை மாற்றக்கூடிய ஒரு விசேஷித்த ஞானத்தையும் அபிஷேகத்தையும் கொடுத்த அந்த பிள்ளையை பெற்ற, அந்த இயேசுவை பெற்ற அந்த மரியாள் பாக்கியவதி என்று சொல்லி அவள் சத்தமிடுகிறாள். அந்த ஸ்திரீ மரியாள் பரிசுத்தாவினாலே இயேசுவை கர்ப்பம் தரித்தாள். தன்னுடைய முலையிலே பாலை கொடுத்தாள். அது மாத்திரமல்ல, தேவதூதர்கள் அவளை சந்தித்த போது ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று அவளை வாழ்த்தினார்கள். இந்த உலகத்தின் இரட்சகரை சுமக்க உன்னை பாக்கியவதி என்று எலிசபெத் அவளை வாழ்த்தினாள்.
இப்படிப்பட்ட பெரிய வாழ்த்துதலை பெற்ற, இப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதங்களுக்கு சாட்சியாய் நின்ற மரியாள் பாக்கியவதி. ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? அவளை காட்டிலும் யார் பாக்கியவதி தெரியுமா? என்னை சுமந்தவளை காட்டிலும், எனக்கு தன் முலையிலே பால் கொடுத்தவளை காட்டிலும், ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று தேவதூதரால் நற்சாட்சி பெற்றவளை காட்டிலும், இதோ இரட்சகரை சுமந்தவள் நீ என்று சொல்லி எலிசபெத் அவளை வாழ்த்தினதை காட்டிலும் யார் பாக்கியவதி தெரியுமா? ஆண்டவர் சொல்றார், என் அப்படியானாலும் அவ பாக்கியவதியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள். மரியாளை காட்டிலும் யார் பாக்கியவான்கள் தெரியுமா? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, அவருடைய வார்த்தை உன் உள்ளத்தை தொடும்போது உன் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி அந்த வார்த்தையை நீ கேட்டு உட்கொண்டு செவி கொடுத்து அதன்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்த வார்த்தையின்படி கீழ்ப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் வலையை ஆழத்திலே போடு, ராமுழுதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆனாலும் உன் வார்த்தையின்படி நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தது நிமித்தம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இடத்திலே ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. வலை கிழியத்தக்க விதத்திலே அந்த இடத்துல மீன்கள் கிடைக்கிறது. கானா ஒரு கல்யாணத்திலே யோவான் 2ஆம் அதிகாரத்திலே சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, இதோ அந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள். அந்த வார்த்தையை கேட்டு தண்ணீரை நிரப்பினார்கள். திராட்சரசம் அல்லவா குறைந்திருக்கிறது, நீர் தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறீரே, கல்யாண வீட்டில் கலகம் உண்டாக்கவா என்று கேள்வி கேட்கவில்லை. வார்த்தைக்கு வார்த்தை கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சீஷர்கள் தண்ணீர் நிரப்பின போது பந்தி விசாரிப்புக்காரனை கூப்பிட்டு பரிமாறுகள் என்று சொல்லும் போது தண்ணீர் ரசமாய் மாறி அதற்கு ஒரு சுவை, மனம், நிறத்தை உண்டாக்கி கர்த்தர் முந்தின திராட்சரசத்தை காட்டிலும் பிந்தின திராட்சரசம் சுவையாய் இருக்கும்படி கர்த்தருடைய தேவனுடைய மகிமை அங்கு வெளிப்பட்டு அநேகர் தேவனுடைய விசுவாசித்ததை நாம் பார்க்கிறோம். சகேயுவே, லூக்கா சுவிசேஷத்திலே சகேயுவே இறங்கி வா என்று சொல்லும் போது அந்த வார்த்தையை கேட்டு அவன் இறங்கி வந்தபோது, அவன் ஒரு ஆயக்காரன், அவன் ஒரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஊர் தலைவன், ஐஸ்வர்யவான், ஆனாலும் ஒரு வெற்றிடம் இருதயத்தில் இருந்தது நிமித்தம் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடி சென்ற அவனை பார்த்து இறங்கி வா என்று சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து இறங்கி வந்தது நிமித்தம் அவன் வீட்டிலே ஒரு பெரிய ரட்சிப்பு. இந்த காலவேளையில வேதத்திலே சொல்லிக் கொண்டே போகலாம். சவுல் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்தது நிமித்தம், இதோ முள்ளிலே உதைக்கிறது கடினமாம், நீ யார் என்று கேட்டபோது என்னை துன்பப்படுத்துகிற இயேசு என்று வெளிப்படுத்தி உனக்கு தேசங்கள் தோறும் உபத்திரவங்கள் உண்டு என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை அர்ப்பணித்தது நிமித்தம் ஒரு பெரிய பவுல் அப்போஸ்தலனாய் மாறுபடி கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு தேவனை கர்ப்பத்திலே தரித்தவளை காட்டிலும் முலையினால் பாலை கொடுத்தவளை காட்டிலும் அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து அதற்கு செவி கொடுத்து உன் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி உன்னை வார்த்தையிலே ஆண்டவர் திருந்து என்ற போது திருந்தணும், அமைதியாயிரு என்ற போது அமைதியா இருக்கணும், பேசாதேன்னு சொல்லும் போது பேசக்கூடாது, காத்திரு என்ற போது காத்திருக்கணும். அப்படி அந்த வார்த்தைகள் எதை சொல்லுகிறதோ அதற்கு நீ செவி கொடுப்பாயானால் கர்த்தர் அதிக பாக்கியவதி, நீ அதிக பாக்கியவான் என்று கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில நீர் கொடுத்த நல்ல ரேமா வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோமாப்பா. ஆண்டவர் அவர் சொன்ன உபதேசத்தை கேட்ட ஒரு ஸ்திரீ உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பால் உண்டு முளைக்கு பாக்கியம் உள்ளவள் என்று சத்தமிட்டு சொன்னாள். அதற்கு நீரப்பா, அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவரே நீர் இந்த இடத்துல வெளிப்படுத்தினதை நாங்கள் பார்க்கிறோமே. எந்த சூழ்நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுத்த ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை உங்கள் வார்த்தைகள் ஆண்டவரே சூழ்நிலைக்கு ஏற்ற முறையா இராத இருந்தாலும் ஆண்டவரே அந்த வார்த்தைக்கு நாங்கள் முற்றிலும் எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அந்த வார்த்தையிலே வல்லமை உண்டு, அந்த வார்த்தையில அபிஷேகம் உண்டு. அந்த வார்த்தை ஆண்டவரே இல்லாதவர்களை இருக்கிற போல் மாற்றுமாப்பா. அந்த வார்த்தைக்கு முற்றிலும் எங்களை நாங்கள் செவி கொடுத்து வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day. Amen.